வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் பானு. நீங்க இந்தியன் படம் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு நல்ல காமெடி வரும். கவுண்டமணி சார் திடீர்னு அப்படி கீழே தரையில தேடிட்டு இருப்பார். என்ன தேடுறீங்க அப்படின்னு கமல் கேட்பாரு. உடனே சொல்லுவாரு, இல்லை இங்க ஒரு மானஸ்தர் இருந்தா அவனை காணோம், அவனை தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அவனை தேடாதீங்க, ஏன் அவன் கிடைக்க மாட்டான் இனிமே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு நிலைமை இருக்கு. எந்த நிலைமை அப்படின்னா, Congressல இருந்து சில பேர் தவெக கூட சேர்ந்தாதான் இன்னைக்கு Congressக்கு எதிர்காலம், தவெக வந்து நம்மளுக்கு 76 சீட்டு கொடுக்குது, நம்ம தான் இனி ஆட்சி செய்ய போறோம். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருந்து இலவசமா கேரளா, ஆந்திரா ஏதோ லாட்டரி டிக்கெட் வாங்குற மாதிரி இதெல்லாம் சேர்த்து நம்ம வளைச்சு போடலாம், அதனால தவெக தான் Congressக்கு எதிர்காலத்தை கொடுக்கும், பழைய நிலைமைக்கு போலாம், Congress வந்து எங்க கூட வந்துருங்க அப்படின்னு நடுவுல விஜய் அவர்கள் எஸ்ஏசியை வேற தூது விட்டாரு. ஸோ அந்த தூதுக்கும் இன்னைக்கு Congress தரப்புல இருந்து ஒரு பதில் வந்திருக்கு. அது என்ன பதில் அப்படின்றத லாஸ்ட்ல சொல்றேன். ஸோ நான் ஏன் இந்த காமெடி சொன்னேன்னா, இப்போ இவ்வளோ நாள் வந்து Congressஐ நாங்க தான் தூக்கி பிடிக்கிறோம், அது தவெக கூட கூட்டணி வைக்கும் போது தான் Congress எதிர்காலம் அப்படின்னு நீங்க Congressல ஒரு 2-3 பேர் குறிப்பா பேசிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்களாம் இன்னைக்கு வந்து ஓரமா போயிட்டாங்க. ஏன்னா ஏன் அப்படி ஓரமா போய் ஒதுங்கி நிக்கிறாங்க அப்படின்னா, இவ்வளோ பெரிய மணல் மூட்டையை எடுத்துட்டு வந்து அவங்களுடைய நினப்புல கொட்டிட்டாரு ராகுல் காந்தி அவர்கள். இப்படி நினப்புல மண்ணள்ளி போட்டா பரவாயில்ல, மூட்டை கணக்கா மண்ணள்ளி போட்டீங்களே அப்படின்னு சொல்லி வைத்தறிச்சல்ல உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன ஏன் அவங்க வைத்தறிச்சல்ல உட்காந்துருக்காங்கன்னா, ஸோ கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு புறப்பட்டு போய் இந்த பஞ்சாயத்தை இதோட முடிச்சுக்குவோம், ஒரே பிரச்சனையா இருக்கு, நீங்க வந்து கூட்டணியை பத்தி இதோட யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஆனா Congress தரப்புல இருந்து மறுபடியும் மறுபடியும் குறிப்பிட்ட ஒரு சில பதவி ஆசைக்காக இந்த மாதிரி கூட்டணி வந்து முறிய போது, இனிமே பொறுத்து இருக்க முடியாது, பொங்கி எழ வேண்டும் ஒன்று டைலாக் பேசுறாங்க. குறிப்பா நீங்க அனுப்பிச்சிங்க பாத்தீங்களா கிரிஷ் ஜோடங்கர் அப்படின்னு, அவரு இங்க வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்த பிறகு வெளியே வந்துட்டு அதுக்கப்புறமா நாங்க வந்து ஆட்சியில பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு பேசுறாரு. சோ இதெல்லாம் சரியில்லை, ஆட்சியில பங்கு கிடையாது அப்படின்னு தீர்க்கமா சொல்லியிருக்காங்க. இதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் தரப்புல இருந்து என்ன பதில் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் ரொம்ப தீர்க்கமா என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணியில விரிசல் ஏற்படுத்துற மாதிரியான எந்த விஷயத்தையும் ஒருபோதும் Congress உங்க முன்ன வைக்காது. சோ அப்ப என்ன அர்த்தம், எது கூட்டணியில விரிசல் வரும், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றதுதான் திமுக Congress உடைய கூட்டணியில விரிசலை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரியான விரிசல் பிரச்சனையை நாங்க இனிமே கையில எடுக்க மாட்டோம், இனி அந்த விஷயத்த நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டு கிரிஷ் ஜோடங்கருக்கும் சேர்த்து ஒரு ஆப்பு வந்து வச்சுட்டார் ராகுல் காந்தி அவர்கள். என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த உயர்மட்ட குழு இருக்கு பாத்தீங்களா, இவங்க தான் வந்து இந்த கூட்டணி பத்தி பேசுவாங்க. ஸோ அந்த உயர்மட்ட குழு தான் இங்க வந்தது, கிரிஷ் ஜோடங்கரோட தலைமையில வந்துச்சு. இவங்க வந்து பேசினாங்க, திமுக சந்திச்சு அந்த இதோட பேசினாங்க. ஸோ இதுக்கு திமுகவும் அவங்க சார்பா ஒரு குழுவை வந்து பிப்ரவரி 3ஆம் தேதிக்குள்ள வைக்க போறதாகவும் இருவரும் பேச போறதான நியூஸ்லாம் வெளியாயிட்டு இருந்து. இதுக்கு நடுவுல இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறமா தொகுதி பங்கீட்டை பத்தி பேசுவோம். எந்த பிரச்சனை, இந்த ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு. ஏன்னா அவங்க ஒருத்தர் அங்க இருந்து சொல்லிட்டு இருக்காரு, தாவேக்கால இருந்து 76 சீட்டு தரோம், 76 நீங்க 100 சீட்டு கூட கொடுப்பீங்க, ஏன்னா நீங்க தான் 2 கதவை திறந்து வச்சு வா வா வான்னு கூட்டணி கூப்பிட்டு யாரும் வரல. ரெண்டாவது நம்ம வந்து விஜய் அவர்கள் தரப்புல இருந்து இதை கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், டெல்லியில அவர் வந்து சிபிஐ விசாரணைக்கு போனார் இல்லையா? அப்படி சிபிஐ விசாரணைக்கு போகும்போது அடுத்தடுத்த நாள், இப்ப 2 நாள் நீங்க சிபிஐ விசாரணை நடத்தணும்னா உடனே நடத்தியிருக்க வேண்டியது தானே, எதுக்கு 6 நாள் கேப் மாதிரி விட்டு திருப்பி நடத்துவீங்க? அப்ப அந்த 6 நாள் அவருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்ன அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு கண்டிப்பா திமுக கூட்டணி உடைக்கிறதா டாஸ்கா கொடுக்கப்பட்டிருக்கும் விஜய் அவர்களுக்குன்னு நான் சொன்னேன். ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து நிக்குது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அதிமுகல எடப்பாடி அவர்கள் எப்படி எப்படியோ தலைகீழா நின்று தண்ணி குடிச்சு பார்த்தார். நீங்க வந்து டிவிக்கு வந்து அதிமுக கூட கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு என்டிஏ கூட்டணிக்கு போனதுக்கு அப்புறமா கூட அவர் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி எவ்வளவு விஷயத்துல ட்ரை பண்ணாரு. குறிப்பா சொல்லணும்னா கூட்டத்துல அவங்க ஆள்கிட்டே தவெக கொடியை கொடுத்து பாத்தீங்களா கொடி பறக்குது, புள்ளியார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணி பார்த்தோம், தவெக தரப்புல இருந்து எந்த கிரீன் சிக்னலும் வராத பட்சத்துல தான் அவங்க வந்து இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு தவெக ஏன் அதிமுக கூட்டணியை ஏற்காத விஜய் அவர்கள் தொடர்ந்து Congress ஓட கூட்டணியில மட்டும் கண்ணா இருக்காரு. நான் உங்களுக்கு 76 சீட்டு தரேன், ஆட்சியில பங்கு அதிகாரத்திலயும் பங்கு தரேன், நீங்க உடனே இங்க வந்துருங்க. இப்ப நீவர் சொல்லி கேட்காதனால எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ஒரு பூஸ்ட் வந்துருங்க, Congress க்கு ஒரு பூஸ்ட் நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, விஜய் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்னன்னா Congress கூட்டணி, அதாவது திமுக Congress கூட்டணியை உடைக்கணும் அப்படின்றது அவர் கொடுக்கப்பட்ட டாஸ்க். அதுக்குதான் இவ்வளவு தூரம் வந்து மும்முரமா முயற்சி செஞ்சாரு. ஸோ அந்த முயற்சியில வந்து மண் விழுந்து போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இனிமே Congress தவெக கூட சேராது, இல்ல சேரும் அப்படின்னு யாரா பேசுனாங்கன்னா கண்டிப்பா சேரும். எப்படின்னா நான் சொன்ன பாத்தீங்களா அந்த 2-3 பேர், ராகுல் காந்தி அவர்களே வந்து டென்ஷன் ஆயிருக்காரு, இந்த மாதிரியான வேலை பண்றாங்களா, நான் அவரை கண்டிக்கிறேன் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் வேணா Congress ல இருந்து பிரிஞ்சு போய் நான் தான் Congress அப்படின்னு சொல்லிட்டு தவெக கூட சேரலாமே தவிர்த்து மற்றபடி Congress இனி ஒருபோதும் தவெக கூட கூட்டணி இல்லை. ஸோ இந்த உண்மை வந்து விஜய் அவர்களுக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் வந்து அவர் என்ன முடிவு எடுத்துட்டாருன்னா 234 தொகுதியிலும் நம்ம ஆளுங்களை வந்து கண்டுபிடிக்குப்பா. இந்த முதல்வன் படத்துல மனிஷா கொய்ராலா சொல்லுவாங்கல்ல, எனக்கு வந்து கவர்மெண்ட் மாப்பிள்ளைய தான் எங்க அப்பா கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எந்த வேலையா இருந்தாலும் சரி, கரண்ட் கம்பத்துல வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, குழி தோன்றவங்களா இருந்தாலும் சரி, இப்படி ஏதோ ஒரு கவர்மெண்ட் சம்பளம் வாங்கினா போதும் அப்படின்றதுக்காக மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஜய் அவர்களும் என்ன பண்ணிட்டாருன்னா, யாரா இருந்தாலும் சரி நம்ம கட்சிக்கு வந்து வராங்க அப்படின்னு சொன்னா போதும், 234 தொகுதியிலும் வேட்பாளர் வேணும், அலசி கிலசி தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வாங்க. அப்ப எந்த மனநிலைக்கு விஜய் அவர்கள் வந்துட்டாருன்னா, இனிமே நம்ம கூட எந்த கட்சியும் கூட்டணி வராது, இது காத்திருக்கிறதுக்கு நம்மளே இப்பத்துல இருந்து ஆள் தேட ஆரம்பிச்சாதான் நம்மளுக்கு தேர்தல் நெருங்குற சமயத்துக்குள்ள கரெக்டான ஆளை பார்த்து நிறுத்த முடியும் அப்படின்ற அந்த முடிவுக்கு அவர் போனது காரணம், இனி எந்த கட்சியும் நம்ம கூட கூட்டணிக்கு வராது. ஸோ அதே மாதிரி எஸ் ஏ சந்திரசேகர் வந்து பூஸ்ட் தர அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதுக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு உங்க பூஸ்ட்டும் வேண்டாம், ஹார்லிக்ஸும் வேண்டாம், எங்களுக்கு தேவையான பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாமே எங்க தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து கொடுக்குறாரு அப்படின்னு அவருக்கு ரிப்ளை கொடுக்குறாரு S A Chandrasekhar sir. இப்போ S A Chandrasekhar sir டிவிகேல என்ன பொறுப்புல இருக்காரு அப்படின்னு கேட்டா எந்த பொறுப்புலையுமே இல்லை, அந்த கட்சியில அடிப்படை உறுப்பினரா இருக்காரா அப்படின்ற கூட சந்தேகம் தான். ஸோ அவரு ஏன் வந்து திடீர்னு தவெகவுக்கு இப்படி வேலை செய்யறாரு தெரியல. ஏன்னா இவர் தான் ஆரம்பத்துல வந்து ரொம்ப சரியா என்ன சொன்னாருன்னா, புஸ்ஸி ஆனந்த் சரி கிடையாது, இவர் சேர்த்த தப்பு, புஸ்ஸி ஆனந்த் சரி கிடையாதுன்னு திட்டிட்டு இருந்ததுதான் இன்னைக்கு மகனுக்காக இறங்கி வந்து பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு. அதையும் வந்து அசிங்கப்படுத்தி அமைச்சிட்டார் செல்வ பெருந்தகை அவர்கள். உங்களால் பூஸ்டும் வேண்டாம் ஹார்லிக்ஸும் வேண்டாம் அப்படின்ட்டார். ஸோ இதெல்லாம் வச்சு பொருத்தி பார்க்கும்போது என்ன அப்படின்னா, உறுதியாக தவெக கூட இனி Congress கூட்டணிக்கு போகாது, திமுக Congress கூட்டணி அப்படின்றது உறுதி ஆயிருச்சு அப்படின்னா. சரி, இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிச்ச மீதி உள்ள பிரச்சனை தொகுதி பங்கீடு பிரச்சனை மட்டும்தான். இது அங்க வந்து பேசியிருக்காங்க. அதாவது கனிமொழி அவர்களும் ராகுல் அவர்களும் சந்தித்த பொழுது இந்த தொகுதி பங்கீடு பிரச்சனை தான் வந்து இன்னும் தீர்க்கமான ஒரு முடிவை எட்டாத நிலையில இருக்கு. ஸோ அவர் உறுதியா கூட்டணி உங்க கூட தான், ஆனா போன வாட்டி நீங்க எங்களுக்கு கொடுத்துக்கு பாத்தீங்களா தொகுதி, அதை விட அதிகமான தொகுதி எங்களுக்கு வேணும். ஸோ போன வாட்டி பார்த்தீங்கன்னா 25 தொகுதி கிட்ட அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ இந்த 25 தொகுதிக்கு மேல, அதாவது ஆரம்பத்துல Congress வந்து 72 வேணும்னாங்க, அப்புறம் 45க்கு வந்தாங்க, இப்ப 38வது நீங்க எங்களுக்கு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த போன வருஷம் 25 விட இந்த வருஷம் 38 கொடுங்க, ஏன்னா நாங்கள் 18 ஜெயிச்சோம், அந்த 18 விட இந்த வாட்டி அதிகமாக நாங்கள் வெற்றி பெறணும்னு நினைக்கிறோம். ஸோ அந்த விஷயத்துல மட்டும் ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. ஆனால் திமுக தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, 25 நாங்கள் ஒதுக்குறதா இருந்தோம், 28 இல்லைன்னா 36 வரைக்கும் Congressக்கு, ஏன்னா நாங்கள் இட ஒதுக்கீடு பண்ணலான் இருக்கோம். ஏன்னா இவங்க மற்ற கட்சியும் பார்க்கணும் இல்லையா? இப்போ அந்த கட்சியோட கூட்டணியில விசிகா இருக்கு, மதிமுக இருக்கு, அது மட்டும் இல்லாம கம்யூனிஸ்ட் இருக்காங்க. இப்போ இது இல்லாம தேமுதிக திடீர்னு உள்ள வரா மாதிரி இருந்தா அப்ப அவங்களுக்கும் ஒரு இடத்த பிரிச்சு கொடுக்கணும் இல்லையா? எனக்கு தெரிஞ்சு தேமுதிக திமுக பக்கம் வர்றது அவங்களுக்கு நல்லது. யாருக்கு? விஜயகாந்த் அவர்களுடைய கட்சிக்கு நல்லது. ஏன்னா பிரேமலதா அவர்களுடைய ஒரே குறிக்கோள் அப்போதுல இருந்தே சொன்னாங்க, நான் அதிமுக கூட கூட்டணி வச்சதுக்கு ஒரே காரணம் அந்த ஒரு சீட்டு, அந்த ஒரே ஒரு சீட்டு, அந்த எம்பி சீட்டுக்காக தான் நான் கூட்டணியே வச்சேன். எனக்கு பத்திரத்துலதான் எடப்பாடி அவர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. ஆனா எடப்பாடி தரப்புல இருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் உங்களுக்கு எம்பி சீட்டு தரேன்னு சொன்னேன், ஆனா இப்ப தரேன்னு சொன்னேன்னா காலம் வரும்போது தருவேன். அவர் எல்லாத்துக்குமே காலத்து மேல பழி போட்டுறாரு. காலம் வரும்போது கூட்டணி அமையும், காலம் வரும்போது சொல்வேன் அப்படின்ற மாதிரி பிரேமலதா அவர்களுக்கும் நான் சொன்னேன், ஆனா இப்ப தரேன்னு சொல்லல, உங்களுக்கு காலம் வரும்போது தரேன். அதாவது அடுத்த வாட்டி எம்பி சீட்டு பிரச்சனை வரல, அப்ப வரும்போது சொல்றேன். ஸோ பிரேமலதா அவர்கள் வந்து அந்த ஒரு எம்பி சீட்டு வேணும், பிளஸ் எக்ஸ்ட்ராவா பையனை ஒரு எம்எல்ஏவா ஆக்கணும், ஏதாவது ஒரு தொகுதியில நிறுத்தி ஜெயிக்க வைக்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருந்தா எனக்கு தெரிஞ்சு அவங்க திமுக பக்கம் போறது அவங்களுக்கு நல்லது. அப்படி இல்லாமல் அதிமுக பக்கம் போனால் போன வாட்டி என்ன நடந்ததோ அதே தான் அவங்களுக்கு நடக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய உண்மையாகத்தான் இருக்கும் என்று நானும் நம்புகிறேன். ஸோ ஃபைனலாக இதுதான் முடிவு. இப்போ இந்த மாதிரியான கட்சிகள் வரதுனால அவங்களுக்கும் நாங்கள் வந்து ஒரு ஓகே, நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட தொகுதிகள் ஓகே தான் அப்படின்னு அவங்க நிறைவடையணும் இல்லையா? ஸோ மற்ற கூட்டணிக்கும் நாங்கள் வந்து பிரித்து கொடுக்க வேண்டி இருக்கிறதுனால 36 வரைக்கும் ஓகே அப்படின்ற டீல் வந்து பேசப்பட்டிருக்கு. இந்த டீலை வந்து ஃபைனலைஸ் பண்றதுக்காக உயர்மட்ட குழுவை சேர்ந்த முகுல் வாஸ்னிக் அவர்கள் வராரு. ஏன்னா கிரிஷ் ஜோடங்கர் வந்து இப்படியும் அப்படியுமா பேசிட்டு இருக்காரு, ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, அதிகப்படியான தொகுதிகள் வேணும் அப்படின்னு அடுக்கிட்டே போறாரு. இதுல திமுகவுக்கு உடன்பாடு கிடையாது. ஸோ இதை நீங்க வந்து வன்மையா கண்டிச்சாகணும், நீங்க தலையீடு பண்ணி இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். ஏன்னா இது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொண்டர்கள் மத்தியில ஒரு மனச்சோர்வை உண்டு பண்ணும். இந்த யதார்த்தத்துக்கு நீங்க உண்மையை வந்து பீகார்ல இருந்து நீங்க கத்துக்கணும். இப்ப பீகார்ல எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தது, ஓட்சோரி அது இதுன்னு இறங்கி எல்லாமே சூப்பரா பண்ணாபடி. ஆனா தேர்தல் வரக்கூடிய அந்த சமயத்துல இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதே பிரச்சனை தான், யாரு சிஎம் வேட்பாளர், யாருக்கு எவ்வளவு தொகுதி அப்படின்ற அந்த பிரச்சனை கடைசி நேரத்துல வந்துதான் மொத்தமா சொதப்பிருச்சு அப்படின்ற பேச்சு வந்தது. இன்னும் கூடுதலாவே என்ன சொன்னாங்கன்னா, தேஜஸ்வி யாதவ் வந்து Congress ஐ தூக்கி சுமக்காம இருந்தா இன்னும் பல தொகுதிகள் அவங்க ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அந்த நிலைமை போயிருச்சு. ஸோ இப்போ அதே பேட்டர்னை தமிழ்நாட்டுல கொண்டு வந்து இங்க இருக்க இந்த கூட்டணியில குழப்பத்தை உண்டு பண்ணி இங்கேயும் வந்து திமுகவுக்கு ஒரு பின்னடைவை கொண்டு வரணும்னு சில பேர் பதவி ஆசையில இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை இன்னைக்கு நேரடியா கனிமொழி அவர்கள் போய் இந்த பிரச்சனையை பேசி முடிவு கொண்டு வந்தாங்க. ஸோ இனி இதுக்கு மேல பேச்சு கிடையாது, கூட்டணி அப்படின்னா அது திமுக கூட தான் நாங்க இனியும் வந்து பயணம் பண்ண விரும்புறோம். ஸோ திமுக Congress கூட்டணி அப்படின்றது உறுதிதான். இனி தொகுதி பங்கீடு இருக்கு பாத்தீங்களா, இந்த தொகுதி பங்கீடு அப்படின்ற பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த கட்ட தேர்தல் வேலை பார்க்கலாம். ராகுல் காந்தி அவர்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தொடர்ந்து இந்த பிரச்சனையை குறித்து நம்ம விவாதிக்கிறதை விட்டுட்டு பிரச்சனைக்கெல்லாம் முடிவு பண்ணிட்டு அடுத்தடுத்து தேர்தல் வேலைகளை நம்ம எடுத்து செய்யற வேலையை பார்ப்போம். ஸோ பாஜக எவ்வளோ விஷயத்த கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எஸ்ஐஆர் மூலியமா பல பேருடைய வாக்குகளை திருடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓட் சோரி அப்படின்ற மாதிரியாக ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இவிஎம் மிஷின், இப்படி நிறைய பிரச்சனைகளை வந்து பாஜக கையில வச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம திமுகக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த வண்டு சிண்டு சில்லற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்னா சேர்த்து நாங்க ஒரு மிகப்பெரிய கூட்டணியை வந்து உண்டாக்கி வச்சிருக்கோம் தமிழ்நாட்டுல அப்படின்ற ஒரு பொய்யான பிம்பத்தை அவங்க வந்து கட்டமைச்சிட்டு இருக்காங்க. இது ஏன் பொய்யான பிம்பம்னா, இதுக்கு முன்னாடி 2021 இதே பேட்ச் தான், அதே பேட்ச் தான் இன்னைக்கும் வந்திருக்கு. அன்னைக்கு டிடிவி இல்லை, இன்னைக்கு டிடிவி இருக்காரு. அப்படி உள்ள வந்த டிடிவியும் இனி நான் போட்டியிட போவது இல்லை அப்படின்ற முடிவு சொல்லிட்டாரு. டிடிவி அவர்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய தலைகளும் இன்னைக்கு திமுகவில் போய் சேர்ந்துருச்சு. நாளுக்கு நாள் அந்த என்டிஏ கூட்டணியில வந்து இருக்கக்கூடிய அதிமுக இருந்தாலும் சரி, டிடிவியா இருந்தாலும் சரி, எல்லாருமே தன்னுடைய வடுவை வந்து இழந்துட்டே இருக்காங்க. முக்கிய தலைகள் எல்லாமே திமுக பக்கம் போயிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல ஒரு பொண்ணு வந்து பேப்பரை பிரிச்சு இதான் இது ஒண்ணுமே இல்லை, ஏதாவது எழுதி கொடு அப்படின்னு சொல்லும் பாத்தீங்களா, அந்த மாதிரி தலைவர்கள் எல்லாம் இங்க சேர்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கில் போய் திமுக சேர்ந்துட்டு இருக்காங்க. இப்ப யார் வேட்பாளரா எங்க நிறுத்துற போறோம்? ஸோ வெற்றியை ஏற்கனவே தேர்தலில் நின்று வெற்றியை சந்தித்தவர்கள்லாம் அங்க போய் நின்ற பிறகு இனி புதுசா ஒரு ஆள், அவங்க அந்த தொகுதியில நின்று வேலை செஞ்சு ஒரு பேரை வாங்கி வச்சிருப்பாங்களா, இது அப்படியே திமுக அறுவடை பண்ண போகுது. ஸோ இந்த இடத்துக்கு இனி புதுசா ஒரு நபர் நிறுத்தி அவங்கள வந்து வெற்றி பெற வைக்க வேண்டிய நிலைமைக்கு இன்னைக்கு என்டிஏ கூட்டணி போய் சேர்ந்திருக்கு. என்டிஏவோட கூட்டணி நிலைமை அப்படின்றது இப்படி போயிட்டு இருக்கு. விஜய் அவர்களும் எப்படி எப்படியோ Congress வந்து 75 சீட்டு, ஆட்சியில பங்கு, அதிகாரத்து பங்கு, நான் வந்து உங்களுக்கு கேரளால கேம்பெயின் பண்றேன் அப்படின்ற மாதிரி என்னென்னவோ டீல் பேசி பார்த்தாங்க. ஸோ அந்த டீலும் வந்து முடியல, விட்டுக்கிட்டு போயிடுச்சு. ஸோ இனிமே இருக்கிற ஒரே இது தொகுதி பங்கீடு. அந்த தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த கட்ட வேலையை திமுக பார்க்கும் அப்படின்றது தான். ஸோ இந்த பூஸ்ட், ஹார்லிக்ஸ் கலக்கறெல்லாம் இனி வேலைக்கு ஆகாது. அதனால 234 தொகுதிக்கும் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கிற வேலையில இனி தவெக இறங்குறது தாவேக்காக்கு நல்லது. இல்லைன்னா இப்படி ஒரு நியூஸ் சொல்லிடுவாங்க, பாருங்க 234 தொகுதியில நிக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க அந்த கட்சியில அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த நேரத்துல இந்த முடிவு அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இனி கூட்டணி பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துருச்சு. தொகுதி பங்கீடு முடிச்சா அடுத்தடுத்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இனி மிச்சம் இருக்கிறது தேமுதிகவும் ஓபிஎஸ் அவர்களும் தான். இப்போ ஓபிஎஸ் அவர்களும் எனக்கு தெரிந்த மட்டிலும் அவர் அதிமுகவுக்கு போறதுக்கு, அதாவது என்டிஏ கூட்டணிக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இது தேமுதிக மட்டும்தான் இன்னும் வந்து சொல்லுறேன் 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 சொல்லுறேன்னு இருக்காங்க. அவங்க எப்ப சொல்லுவாங்க ஏது சொல்லுவாங்க தெரியல. ஒருவேளை நீ வேண்டவே வேண்டாம் அப்படின்ற நிலைமைக்கு ரெண்டு கட்சிகளும் போயிட்டா அவங்களோட நிலைமை என்ன தெரியல. ஸோ வெகு விரைவில் அவங்களும் அவங்களுடைய கூட்டணி முடிவை அறிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா தேமுதிக, ஏன்னா Congress வந்து தன்னுடைய கூட்டணியை உறுதிப்படுத்திட்ட இந்த நிலைமையில இனி வேற ஆப்ஷன் கிடையாது. தேமுதிகவும் கூட்டணி வந்து அறிவிச்சுதான் ஆக வேண்டியிருக்கும். ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் Congress கூட்டணி எவ்வளவு உறுதியா இருக்க போகுது, இல்லை தொகுதி பங்கீட்டுல இனிமே மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வரப்போதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.